அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய சில சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள கழகத்தின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் நுணுக்கமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை நாங்கள் உங்களுடன் பகுப்பாய்வு செய்வோம். Evolent Health INC, ticker EVH. July 15, 2025 இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் மதிப்பாய்வு செய்யப்படுகிறது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Evolent Health INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. இட்மேட் ஒப்பீட்டில் 38 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் முடிவு கழித்தல் 10 புள்ளிகளில் 3. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 3.8 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 3 புள்ளிகள். Evolent Health INC நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் Evolent Health INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். Evolent Health INC மைனஸின் இயக்கவியலை காட்டியது 40.6%. 50.6% துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Evolent Health INC 1.33 billion டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் 99 பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 93 சென்ட் பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் 21 பில்லியன் டாலர்கள். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Evolent Health INC சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 1.347%, புத்தக மதிப்பு 4.476%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 1.054 பில்லியன் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் 114% ஆகும்.
நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவை மதிப்பீடு செய்தல் மோசமானது கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 0 ஆகும். துணைப்பிரிவு 0 கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச்சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் -140 மில்லியன் டாலர் லாபம். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $69,000 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 0.6. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜனவரி 4. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் செயல்திறனுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் $2.4 பில்லியன் வருவாய். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விற்பனை வரம்பு -5.9%, துணைப்பிரிவுக்கான சராசரி -2%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 7.815% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 480% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு $296,000 சமம். துணைப்பிரிவுக்கு இது $1,720,000. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 31.2 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி கழித்தல் 8.4 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் இலாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவு 533 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 423 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் பங்கின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 14.5%, துணைப்பிரிவுக்கான சராசரி 4.6%.
காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 65% அளவை காட்டுகிறது. Evolent Health INC. துணைப்பிரிவில் இந்த நிலை 51%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் $11.37. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $15.09 ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது அனைவருக்கும் கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக Evolent Health INC. பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $11.36க்கு திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் மோசமான மதிப்பீடு மற்றும் விலை போக்கைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனம் மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் 5 முதல் 17 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 17.55 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஆகஸ்ட் 14, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் SLP முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டது. ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை இறுதி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.